வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் வருடம் ஒரு முறை மாதா கோவிலின் மெகா ஃபெஸ்டிவல் நடைபெறும் ஜூலை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை கொடியேறி 10 நாட்கள் திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். அதில் முதலாம் நாள் திருவிழாவும் 8, 9, 10 ஆகிய 3 நாட்கள் திருவிழாவும் மிக சிறப்பாக நடைபெறும். அதற்கு முன்னோட்டமாக முதல் நாள் கொடியேற்ற நாள் அன்று சிலுவையை எடுத்து ஊரை சுற்றி வலம் வருவார்கள். வந்தவுடன் கொடியேற்ற திருவிழா ஆராதனையானது பல்வேறு ஆயர்களால் நடத்தி முடிக்கப்படும். இந்த ஆண்டும் மிக சிறப்பாக, எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு கொடியேற்ற விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கவிருக்கிறீர்கள். பாருங்கள், திருவிழாவை கொண்டாடுங்கள். திருவிழாவின் ஒரு அருமையான மிட்டாய் கடை நமது koodal TV ஆஃபீஸின் அருகில். இப்போது நாம் ஆலயத்திற்குள் வந்துவிட்டோம். ஆலயத்திற்கு முன்பாக கொடியேற்ற நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து பாருங்கள். இந்த 10 நாள் திருவிழாவையும் சிறப்பாக கொண்டாடுங்கள். தொடர்ந்து இதை பற்றிய நிகழ்ச்சி நமது koodal TV YouTube சேனலிலும் koodal vlogs YouTube சேனலிலும் வெளிவரும். koodal vlogs சேனலில் நாம் நேற்று நடந்த கொடியேற்ற விழாவை முழுவதுமாக நேரடி ஒளிபரப்பு செய்திருந்தோம். பார்க்காதவர்கள் நமது அந்த சேனலில் சென்று பாருங்கள். இப்போது கொடியேற்ற விழாவிற்கு வந்திருப்பவர்கள் நமது அத்தான்மார்கள். இனி தொடர்ந்து இசையுடன் கொடியேற்ற விழாவை பாருங்கள், கொண்டாடுங்கள்.
அளவில்லா ஆசிரால் நிறைந்தவளே, ஆண்டவரின் தாயானவளே, தாழ்ச்சியுடன் உம்முன் ஜெபிக்கின்றோம், அருள் நிறை ஜெபமாலை சொல்கின்றோம். தாழ்ச்சியுடன் உம்முன் ஜெபிக்கின்றோம், அருள் நிறை ஜெபமாலை சொல்கின்றோம். ஏழை தாயே ஆரோக்கிய மாதாவே, அன்பியே வந்தோம் அருள் புரிவாயே. ஏழை தாயே ஆரோக்கிய மாதாவே, அன்பியே வந்தோம் அருள் புரிவாயே.
தனிமையில் வாழ்பவரின் அடைக்கலம் நீ, அடிமையாயிருப்பவரின் விடியலும் நீ. தனிமையில் வாழ்பவரின் அடைக்கலம் நீ, அடிமையாயிருப்பவரின் விடியலும் நீ. கடவுளின் அருளை கண்டடைந்தாய், மக்களை நலனால் நிரப்பிடுவாய். படைப்புகளின் தாயே, எமை படைத்தவனின் மாண்பே. படைப்பின் தாயே, படைத்தவன் மாண்பே, அன்பே ஆரோக்கியமே, எம் ஆண்டவரின் தாயே. வேளை தாயே ஆரோக்கிய மாதாவே, அன்பியே வந்தோம் அருள் புரிவாயே. வேளை தாயே ஆரோக்கிய மாதாவே, அன்பியே வந்தோம் அருள் புரிவாயே. பாலையில் உழைப்பவரின் காவலும் நீ, வறுமையில் தவிப்பவரின் உயர்வும் நீ. பாலையில் உழைப்பவரின் காவலும் நீ, வறுமையில் தவிப்பவரின் உயர்வும் நீ. இறைவனை மனிதனாய் மாறச் செய்தாய், உள்ளத்தை அருளால் நிறையச் செய்வாய். அழிவில்லா அன்பே, அனைத்துலகின் மீட்பே.
நேயர்களே, கூடன்குளம் மாதா கோவில் கொடியேற்றத்தை பார்த்து ரசித்திருப்பீர்கள். இந்த வீடியோவை நமக்கு நம்முடைய மொபைலில் எடுத்து தந்தவர் அன்பு நண்பர் திரு பெல் அவர்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்றுச் சென்ற அனைத்து மக்களுக்கும் நமது koodal TVயின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து கூடன்குளம் மாதா கோவில் திருவிழா பற்றிய நிகழ்ச்சிகள் நமது koodal TV YouTube சேனலில் வெளிவரும். பாருங்கள், திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.